சங்கீதம் நூற்றி ஐந்து நாலாவது வசனத்தை நாம் தியானிப்போம். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். நாடுங்கள், அவரை தேடுங்கள். நாம் எதை நாட வேண்டும்? கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாட வேண்டும். இன்றைக்கு இந்த பூமியிலே நம்மை சுற்றி வாழ்கிற தொண்ணூறு சதவீத மக்கள் ஆண்டவருடைய வல்லமை இல்லாமல், ஆண்டவருடைய வல்லமை எங்களுக்கு தேவை என்கிற அந்த தேடுதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலகத்தின் வேறு எந்த நாட்டை காட்டிலும் நம்முடைய இந்திய தேசத்திலே கடவுளை தேடுகிற மக்கள் தான் தொண்ணூறு சதவீத மக்கள். எதற்காய் அவர்கள் ஆவலாதியாய் கடவுளை தேடுகிறார்கள்? அவர்களுக்கு அவர் தேவை, அவருடைய வல்லமை அவர்களுக்கு தேவை. தேடித்தான் கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் ஜனங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயாவது போய் எதையாவது செய்து கடவுளின் ஆசீர்வாதங்களை வல்லமைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று பாவம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. நாம் ஒரு காரியம் செய்ய வேண்டும். அதிகாலை நேரத்திலே தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து அவருடைய வல்லமையை நாட வேண்டும். ஆண்டவரே, என்னை உயிர்ப்பி, என்னை வல்லமைப்படுத்தும், என் மூலமாய் ஜனங்கள் உம்முடைய வல்லமையை பார்க்க வேண்டும் என்று அவருடைய சமூகத்திலே முன் எப்போதும் இல்லாத அளவு நம்முடைய கிறிஸ்தவ தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்திலே அவருடைய வல்லமையை நீங்கள் நாடுங்கள். அவருடைய வல்லமையால் நீங்கள் நிரப்பப்படுவீர்களானால் ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அவருடைய வல்லமையை காலை ஜெபத்திலே தே நாடுங்கள். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். எப்போதும் அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய பிரசன்னம் உங்களை மூடி அந்த பிரசன்னத்திலே நீங்கள் பல மணி நேரம் காத்து. அதான் அவருடைய சமூகம். அவருடைய சமூகத்திலே நித்திய பேரின்பம் உண்டு. உலகம் தரக்கூடாத சமாதானம், சந்தோஷம். சகோதரனே, உனக்கு இந்த காலை வேளையிலே அவர் தருகிறார். சகோதரி, வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, அவருடைய சமூகத்தை நாடுங்கள், தேடுங்கள். தேவனுடைய மிகப்பெரிய வல்லமை மாத்திரமல்ல, அவருடைய சமூகம் உங்களை மூடிக்கொள்ளும். அதில் இருக்கிற நித்திய பேரானந்தம், பேரின்பம் உங்களுக்கு போதுமானதாய் இருக்கிறது. மகா அதிசயங்களை செய்கிற எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வேதனையின் ஆண்டவரே, கஷ்டங்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது சமூகத்தின் மேன்மையினால் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால் அவர்களை நிரப்பு, அவரை மூடி வைக்கிறார். அவர்கள் உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கட்டும். உம்முடைய பிரசன்னத்தை எப்பொழுதும் தேடவும், உம்முடைய வல்லமையை எப்பொழுதும் அவர்கள் நாடவும், தேவரீர் உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய சமூகத்தினாலும் அவர்களை நீர் மூடிக்கொள்ளும்படியாச்சு. இப்பொழுதே ஒரு சந்தோஷம், சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை நிரப்புவதாக என்று சொல்லி நாங்கள் மன்றாடுகிறோம். இடத்துல தயவாய் மனம் இறங்கு. பிள்ளைகள் கண்ணீரை துடைத்தருளும், அவருடைய பிரச்சனைகளை மாற்று, அவருடைய வேதனைகளிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை தார். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.